வணக்கம். எங்கள் வீடு சின்ன வீடு, எங்கள் வீடு மிகவும் சிறியது. அதனால் பூஜை அறையில் பீரோவை வைக்கலாமான்னு கேட்குறாங்க. 2 ரூம் தான் இருக்குது, அதில் தான் பீரோவில் வச்சுக்கணும், அதில் தான் துணிமணியும் வச்சுக்கணும், அதில் கொஞ்சம் காசும் வச்சுக்கணும், அதில் சில முக்கியமான பேப்பரு, பேங்க் பாஸ்புக்கு, அதுக்கு அதுன்னு இப்படி முக்கியமானதெல்லாம் வச்சுக்கணும். சரி, நமக்கு வச்சுருக்கக்கூடிய ரெண்டு கொஞ்சம் நகை வச்சுருப்போம், வெள்ளி பொருள் இருக்கும், முக்கியமானதெல்லாம் இருந்தால் அந்த பீரோவில் வச்சு தான் நம்ம பூட்டுவோம். பணமும் அப்படி தான், நம்ம மக்கள் பீரோல்னா பணம் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதெல்லாம் கரெக்டு. பூஜை அறையில் பீரோல் வைக்கலாமா? வைக்கலாம், வைக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் தப்பு வராமல் பார்த்துக்கணும். என்ன சாமி இப்போ தான் வைக்கலாம், நீங்கள் அதில் ஒரு இப்போ குழப்பி விட்றீங்களேன்னாரு. இப்போ நான் சொல்ல போனால் உங்களுக்கு எரிச்சலாக வரும். 2 வீடு இருக்குது, 3 வீடு, ரெண்டு ரூம் தான் இருக்குது, பீரோ சாமி தான், விளக்கு பொருத்துறீங்க, சாமி கும்பிட்றீங்க, எல்லாம் கரெக்டு, பூஜை அறையெல்லாம் இருக்குது, ரைட்டு. அந்த பீரோலாம் இருக்குது, பீரோல் பணம் இருக்குது, துணிமணி இருக்குது. ஒரு சில உடுத்து மாற்று துணி வேணால் ஒரு செல்ஃபில் வச்சுருப்பீங்க, இருந்தால் தான், இல்லைன்னா என்ன செய்வீங்க? இந்த பீரோவில் இருக்குது, இந்த பீரோவில் யார் திறப்பீங்க? எப்போ திறப்பீங்க? எப்படி திறந்துக்கிட்டு இருக்கீங்க? காய்கறிக்காரன் காசு இல்லைன்னா பீரோவில் வந்து திறக்கிறீங்க, அப்போ தான் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கீங்க. சிலிண்டருக்காரன் வந்துட்டான், உடனே என்ன பண்ணி கையை இது பண்ணிட்டு வந்து இந்த வந்துட்டேனேன்னு சொல்லிவிட்டு ஓடி போய் பீரோவில் சாமி ரூமுக்குள்ளே போய் திறப்பீங்க. சுத்தத்தோடையா இருக்கீங்க. அப்போ சுத்தம் இல்லாமல் போதில்லை. நம்ம பூஜை அறைங்கிறது என்னென்னா நம்மளுடைய மனதை ஆனந்தத்தில் அழுத்துவது, நம்மளை ஒரு ஆனந்தமாக இருக்கணும். குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எப்படி இருப்போம்? நீங்கள் பூஜை அறையில் குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றி பத்திக்கு பொருத்தி இருந்தீங்கன்னா அந்த ரூமுக்குள்ளே போனால் புல்லரிக்கும். ஒரு சில பூஜை அறைக்குள்ளே போனால் புல்லரிக்குது, அப்படியே தூக்கி வருது, அருள் வருது, அப்படியே அருள் வருது. சில வீடுகளில் பூஜை அறைக்குலாம் நான் போயிருக்கேன். போனால் பார்த்தா யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது, பேசுகிற மாதிரி இருக்குது, அப்படியே மயிர்காலெலாம் கூச்சரி. இப்போவே எனக்கு பேசும்போதே கூச்சரிக்குது, மயிர் கூச்சரிக்குது. அப்படி வச்சிருக்கிறான் பூஜை அறையை. இந்த வீட்டுக்குள்ளே போனால் அவ்வளோ மனம், அவ்வளவு தூரம் ஆனந்தமாக இருக்குது. அப்படியே உட்காந்தா கோயில் கர்ப்ப கிரகத்தில் என்ன வைப்ரேஷன் இருக்குமோ அப்படி பூஜை அறையெல்லாம் இருக்குது. ஏழபால வீட்டில் தான் இப்படி செய்கிறான். 2 ரூம் வச்சிருக்கிறவன், ஓட்டு வீட்டில் குடியிருக்கிறவன், காம்பவுண்ட் வீட்டில் குடியிருக்கிறவன், அவன் தெய்வத்துக்கு பயப்படுறான். ஆனால் அவனையும் அறியாமல் அந்த வீடுகளில் இந்த தவறும் இருக்கு. இதை செய்யாதீங்கன்னு தான் என்னுடைய கருத்து. லிக்விட் கேஸுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. ஒரு காலில் ஏதாவது ஒரு டப்பாவில் ஒரு பர்சில் வச்சுக்கோங்க. அதனால தான் அந்த காலத்தில் பூஜை அறையில் கொஞ்சம் ஒரு விளக்கை பொருத்தி வச்சு அங்கேயே வச்சுக்குவோம், பூஜை அறையிலே வச்சுக்குவோம்.
சாமியை அளவுக்கு அதிகமாக கும்பிட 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 சக்தி ஏறிடும். அதை மெயின்டைன் பண்ண தெரியணும். பூஜை அறையில் தண்ணி வைக்க தெரியணும். பூஜை அறையில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்க தெரியணும். 2 பூவாவது போடணும். இதெல்லாம் இருந்தால் தான் உண்மை. பீரோல் வைக்க போகும்போது, பீரோவில் திறக்க போகும்போது எல்லாரும் திறக்கிறாங்க வீட்டுக்குள்ளார. மகளை விட்டு திறக்க சொல்றது, அவ கையில் விளையாட்டு பிள்ளைக்கு போய் காசு வைக்கலாமா, கையை தொடலாமா, பணத்தை தொடலாமா? இப்படி அந்த பதம் குறைந்து போகுது, அந்த பக்குவத்தை இழக்கிறோம். பீரோல் வைக்கலாம். நான் சொன்னதையெல்லாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக அது சக்சஸ் ஆகும். இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. பீரோல் பொறுத்தளவில் மர பீரோல் இருந்தால் தோஷம் உள்ளே வராது. இரும்பு பீரோலுக்கு தோஷம் உண்டு. இரும்பு இருக்கிற இடத்தில் பூஜை அறையில் ஒரு அருவாள் கூட வைக்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்கு. இரும்பு என்பது ஜீவசக்தியை, தெய்வ ஜீவ ஆற்றலை முறித்து விடும். அப்போ இரும்பு பீரோல் தான். அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா லாக்கர் வச்சிருக்கான்னு தனியாக வச்சுருப்பான், அதுக்குன்னு ஒரு ரூம் வச்சுருப்பான். இரும்பு தங்கத்தையே காப்பாற்றக்கூடியது இரும்பு தான். அப்போ என்ன செய்யணும்? அதுக்குள்ளார ஒரு மரப்பெட்டி வச்சுக்கணும். அதுக்குள்ளார ஒரு மரப்பெட்டி வச்சு அதுக்குள்ளார பணம் வைக்கிற இடத்துல கொஞ்சம் மல்லிகைப்பூ வைக்கணும், வாசனை உள்ளது வைக்கணும். குளிச்சுட்டு நிதானமாக வந்து தான் நாம் இது பண்ணணும். அதனால் உடுத்து மாற்று துணி, துவைச்சது துவைக்காதது எல்லாமே சில வீடுகளில் பீரோக்குள்ளே இருக்குது. அதனால் புனிதம் கெட்டு போகிறது. அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் சொல்கிற அளவுக்கெல்லாம் அப்படிலாம் இருக்க முடியுமா? வீடுனா அப்படி தான் சாமி இருக்கும் அப்படின்னா, ராசா என் பொண்ணாக இருந்தாலும், என் மக வயசாக இருந்தாலும், என் சகோதரியாக இருந்தாலும், என் தாய் வயது உள்ளவர்கள் கேட்டாலும், என் தகப்பனை போல் உள்ளவர்கள் இந்த வாசகத்தை கேட்டாலும், என் தம்பி போன்றவர்கள், என் மாமன் மைத்துனர்கள் போன்றவர்கள் கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணலான்னு நினச்சா, எரிச்சல் அடைந்தால், கோபம் வந்தால், ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த நிலையிலிருந்து உயர வேண்டுமானால் இதை நீ கடைப்பிடித்து தான் ஆகணும். ஒரு ஒழுக்கம், ஒரு விதி, ஒரு கட்டுப்பாடு, இவைகளை மதித்து வாழணும். பணம் யார்கிட்ட சேருது? பணத்திற்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி அது அதிகமாக இருக்கணும். அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கணும். காலமெல்லாம் ஏழையாக கிடந்து சாகிறதா, காலமெல்லாம் வறுமையாக இருக்கிறதா? சில பேர் தப்பி தவறி கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துடுவான், எல்லாரும் வந்துடுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களை எல்லாம் நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஏழ்மையில் இருக்கிறவங்க கரெக்டாக ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா, இப்போ பீரியட்ஸ் வந்துடுச்சு, எந்த வீட்டில் எந்த பொண்ணு இருக்கா என்ன எந்த ஆம்பளைக்கு தெரியுமா?
தெரியாது. மக எப்போ வந்தால் இப்போ வீட்டுக்காரி எப்போ ஆனாலும் தெரியாது. மிந்தி தெரியும், மிந்தி ஒதுங்கி இருப்பாங்க. ஏங்க அதை கொஞ்சம் எடுத்து போடுங்க. ஏன்டி என்ன? இல்லை நான் வீட்டுக்கு தூரங்க. அந்த கடைப்பிடித்த காலம் வரையிலும் மக்களுக்கு நோய் இல்லை, பேய் இல்லை, கஷ்டம் இல்லை, தரித்திரம் இல்லை. பூஜை அறை சரியாக இருந்தால் உங்கள் ஆசை அபிலாசைகளை குறைக்கும். எது நன்று எது தீது, இது வேண்டுமா இது வேண்டாமா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்கிற செல்ஃப் கண்ட்ரோலை உருவாக்குவது பூஜை அறை. பூஜை அறை எதுக்கு வச்சிருக்கிறான்? ஒரு தாய் தகப்பன் மாதிரி தான். தம்பி இப்போதைக்கு வேண்டாம், நீ வேலையை பாரு, இப்போதைக்கு ஒன்றும் வாங்க வேண்டாம் அப்படின்னு பக்குவப்படுத்துறது, ஒரு கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த உணர்ச்சியை அந்த பூஜை அறை உங்களுக்கு செயற்கையாக கொடுக்குது. வீட்டில் ஏன் பூஜை அறை வைக்கணும்? பூஜை ஏன் பண்ணணும்? ஏன் பண்ணணும்? பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காதா? உன்னுள் நீ மலர்ந்திருக்க வேண்டும். இறைவன் உனக்கு ஒரு வீடு கொடுத்துருக்கிறான், இந்த உடம்பை கொடுத்துருக்கிறான். இந்த உடம்புல ஹார்ட் இருக்குது, அதில் 4 வாழ்வு இயங்குது. அதுக்கு நடுவில் ஒரு வெற்றியிடம் இருக்கும், அதுக்கு பேர் சிற்றம்பலம். இந்த 2 புருவங்களுக்கு மத்தியில் ஒரு காலி இடம் கொடுத்துருக்கான், அது பேரம்பலம். நல்லா கவனிச்சுங்க. சிற்றம்பலம் இங்கே இருக்கு, பேரம்பலம் இங்கே இருக்கு. சிற்றம்பலத்திலிருந்து பேரம்பலத்தை நோக்கி நீ நகர்ந்து வர வேண்டும். அதனால கோயிலுக்கு வந்து இறைவனை வணங்கினால் பத்தாது. எல்லா நேரங்களிலும் இறைவனுடைய திருவுருவ படம் இருந்தால் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவனே நம்மை தண்டிப்பான். அம்மா நம்மளை வளர்க்குறா, அப்பா நம்மளை வளர்க்குறார். ஆனால் கண்டிப்பு இருக்கா இல்லையா? நம்ம தப்பான பாதையில் அப்பா அடிச்சு பிச்சு எடுக்கிறாரா இல்லையா? அடிக்கிறாரா இல்லையா? அம்மா திட்டுறாளா இல்லையா? மாதா செய்தால் பிதா செய்தால் குரு கண்டிக்கும் பொழுது இந்த சமுதாயம் கெடுத்து நாசம் பண்ணிருச்சு. பள்ளிக்கூடத்தில் நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் ஹோம்ஒர்க் எழுதலைன்னா வாத்தியார் வெளியில் நிப்பாட்டி வச்சு அடிச்சானா சன்னார் புன்னார் ஆயிரும். அன்னைக்கு பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்க? என் பிள்ளை படிக்கணும், மேலையும் கீழையும் விட்டுட்டு அடி. என்ன சொல்லுவா? மேலேனா கண்ணு, கண்ணையும் இந்த மர்ம சாசனத்தை மர்ம உறுப்பையும் ரெண்டையும் விட்டுட்டு என் பிள்ளைய அடி, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன், நீ நல்லது பண்ணத்தான். மாதா பிதாவாகி மக்களாகி மாறும் பொழுது என்னாகும்? அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்க்கிற ரோலை குரு இருந்தார். அன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் கண்ட்ரோல். இன்னைக்கு இப்படி பண்ண முடியுமா? இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. நீங்கள் ஒன்றே சொல்வீங்களே, காலமே மாறிடுச்சு, இதுவே மாறிடுச்சுங்கிற, இப்போ போய் தீட்டுங்கிற அதுங்கிறன்னா இன்னும் நிறைய வீடுகளில் மனித கழிவுகளை வெளியேற்ற வேண்டிய இடத்துல வீட்டுக்குள்ளே அட்டாச் லெட்டின் பாத்ரூம் போட்டு, அதுக்கு ஜன்னலும் கிடையாது, எக்ஸாஸ்ட் ஃபேனும் கிடையாது, அதுக்குரிய நாப்கின்ஸ், அதை சுத்தப்படுத்தக்கூடிய தரமான பொருட்களும் இல்லை. பேட் சுமல் அடிக்கும், வீட்டுக்குள்ளே வந்தாலே மொக்க வாடை அடிக்குது. இப்படி எல்லாம் இருக்குது. மனிதர்களுடைய உடம்பிலிருந்து துர்வாடைகள், நாம் பேசுகின்ற கெடு வார்த்தைகள், எல்லாருடைய உணர்வுகள், தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள், காம உணர்வுகள் எல்லாம் காற்றில் பரவுது. வீட்டில் இருக்கக்கூடிய குப்பையை பெருக்கிறதுக்கு விளக்கமாறு தேவைப்படுதில்ல. வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் பெருக்கி சுத்தப்படுத்துறதுக்கு விளக்கமாறு ஒட்டடைன்னு ஒன்று வச்சிருப்பான். உயரமான குச்சியில் கொஞ்சம் தேங்காய் நாரை சுற்றி வச்சிருப்பான். அந்த ஒட்டடையெல்லாம் சுத்தப்படுத்திடுவான். காற்று மண்டலத்தை சுத்தப்படுத்துவது எது? ஈத்தர், ஒளி அடுக்கு. இந்த ஒளி அடுக்கை சுத்தப்படுத்தணும்ல, அதுக்கு தான் பூஜை அறை வச்சு தூப தீபங்கள் எரிந்தால் இதை எல்லாத்தையும் பேன் பண்ணிடும், எரிச்சிடும். நல்ல மந்திரங்கள் சொல்லணும், நல்ல பூஜைகள் செய்யணும். கொண்டுட்டு வந்த மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவதற்கு இந்த உலகம் பக்குவப்படுத்துச்சியா. அதனாலதான் நல்ல நல்ல புத்தகங்கள்லாம் வச்சிருப்பான், போய் பாருங்க. சுவாமி புத்தகம்லாம் வச்சிருப்பான். அந்த புத்தகங்கள் இரவு நேரத்தில் அதனுடைய அதிர்வுகளை வெளிப்படுத்தும். நீ போய் லைப்ரரியில் போய் படுத்து பாரு, தூக்கம் வராது. சில வீடுகளில் பூஜை அறையில் படுத்து பாரு, தள்ளி விடும் ஆளை. எங்க வீட்டில் சாமி போகுது, வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறான், விளக்கு பொருத்துறான், சாமி கும்பிட்றான், நம்பிக்கை வச்சிருக்கிறான், தலை வச்சு படுக்க முடியல. ஏ உன் வீட்டில் வந்து படுத்திருந்தேன் என்னை பெரட்டிருச்சியா, தூக்கமே வரலன்னாரு. எங்கள் வீட்டில் சாமி இருக்குங்க. ஏண்டா கோயில தான் சாமி இருக்கும்னா வீட்லையுமா இருக்குன்னா? இருக்குடா, வீட்லையும் இருக்கு. அப்படிப்பட்ட வீடுகளில் அந்த தெய்வ ஆற்றல் இருந்தால் என்ன செய்யும்? இவன் தப்பு பண்ணும் போது அது உணர்த்தும். இவனுடைய ஆறாவுல ஒளி அடுக்குகளை வந்து உணர்த்தும். இவன் ஆன்மாவில் உள்ள உட்கார்ந்து பிசையும். அப்ப இப்படிப்பட்ட பூஜை அறையாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களை ஒரு நிலையிலிருந்து உயர்த்துவதற்கு, உங்களை பாதுகாப்பதற்கு, உங்களை செம்மைப்படுத்துவதற்கு, உங்களை வழிநடத்துவதற்கு, தாய் தந்தையர் இல்லாத காலத்தில் உங்களை தாய் தந்தையரை போல் சிறந்ததொரு நல்ல குடிமகனாக மாற்றுவதற்கு, உங்கள் வீடுகளிலும் ஒரு இடத்தில் அந்த இறைவனுக்கு ஒரு இடத்தை தந்து வழிபட்டு வணங்கி நிற்க வாழ்வில் ஏற்றம் பெறலாம். அதனால சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் வாழ்வியல் ஒழுக்கத்தையும் பக்தியையும் நல்ல நெறியையும் கடைபிடித்தே ஆக வேண்டும். அப்பத்தான் வீடேற முடியும். உங்களில் நான் பேசிய வார்த்தைகளில் நீங்கள் எந்த தவறு செய்திருக்கிறீர்கள் அதை திருத்துங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.